வேற சொத்தே வச்சுக்கிட கூடாது. ஆனால் எல்லா சாமியாரும் 1.5 கோடி ரூபா காரில் வந்து இறங்குதானே, எதை திறந்திருக்கான் இவன்? காரை தான் திறக்கான். இறங்கும் போது அமெரிக்கா பொம்பளை பிள்ளைகள் 6 பிள்ளைகள் அவனுக்கு வந்து சீடைகளும், சிஸ்டர் இல்லை சீடைகள், வாயில கூட திங்க தான் சொன்னோம். நமக்கு ஒரு சிஷ்யம் கிடைக்க மாட்டேக்கான். பூர்த்தி ஏன் பூபதி எனக்கு வயசாயிட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டே ஊருக்கு போகிறான். இப்போ கேட்கணும், 1 கோடி ரூபா காரு சாமியாருக்கு எதுக்கியா கேட்கணும்ல நம்ம. நான் என்ன கேட்க, இதே தலைவர் காமராஜர் நிர்வாண சாமியார்கள் டெல்லியில கொல்ல பார்த்தானுங்க. டெல்லி வீட்டில் நண்பருக்கா தலைவர் உங்களுக்கு கொல்லவே வந்துட்டானுங்க. இவர்கிட்ட போய் இப்போ வேலைக்காரன் சொன்னா, ஐயா சாமியார்கள் வெளியே கூட்டமாக வந்திருக்கான், உங்களை கொல்ல நீங்கள் பின்வாசல் வெளியே போங்கன்னு சொன்னால் அவர் சொல்றாரு, செத்து போகிறதுக்கு பயந்து புறவாசல் வழியே எப்படிடா போக முடியும்னு கேட்டார். செத்து போகிறதுக்கு பயந்து புறவாசல் வழியா எப்படி போக முடியும்னு கேட்டால் அவன் தலைவன். வர்றதுக்கு முன்னாடி ஓடனாம்னா என்ன சொல்லிய, கொல்றாங்களே கொல்றாங்களே. நான் ஒரு தடவை கைது பண்ணும்போது நான் என்ன கேட்க, பிறகு மேடையில் தோரணையாக பேசிய மாங்குயில் கூவிடும் பூஞ்சல், அது கம்யூனிஸ்ட் கட்சி தான். எப்போ கூட்டாலும் ஜெயில், நல்லகண்ணு ஜெயிலில் இருப்பார், பாண்டியன் ஜெயிலில் இருப்பார், ஜீவா மாதிரி எப்போ ஜெயிலுக்கு போகிறாங்கன்னு தெரியாது, எப்போ வராங்கன்னே தெரியாது. அதே ஒரு சாதாரண வேட்டி ஒரு சாதாரண சட்டை தான் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இந்த பெருவுகளுக்குன்னு இந்த இது என்ன, அது வேலூர்லேருந்து ஒரு வேட்டி சாயக்கானுங்களா, அது என்ன வேட்டி, சபாபதி வேட்டியா சாரதியா, 2 கட்சிக்கும் வச்சிருக்கானே. அவனுமே காங்கிரஸ் கட்சி அடிக்க மாட்டேங்கான். அதான் இல்லையா, அதுக்கு எதுக்கு அந்த வேட்டி தயார் பண்ணவனுக்கே தெரியுதா இல்லைன்னு. ஆனால் இளங்கம் இருக்குங்க. ஆனால் நம்ம என்ன பண்ண சொல்லியா, அவன் அடிக்க மாட்டேங்கான். ஐயோ நம்ம வேட்டின்னா நான் இல்லையா, எதுக்கு போட்டு இது வீண் பண்ணுதியா, கொடியவே கிழிச்சு வச்சுக்கிடுங்க. அவன் என்ன பண்ண சொல்லியா. ஒரு கட்சிக்கு தலைவரே போட முடியாம, ஒரு நாட்டிற்கு விடுதலை வாங்கி தந்த ஒரு மிகப்பெரிய கட்சிக்கு தலைவன் போட முடியாத அளவுக்கு தரம் தாழ்ந்து போச்சா காமராஜ் வாழ்ந்த பூமியில. அவர் மக்கள்கிட்ட பொய்யே சொன்னது இல்லையா, எனக்கு ஓட்டே கேட்க மாட்டார். அவர் தேர்தல் பிரச்சாரம்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பாக இருக்கும். அது செஞ்சு இது அது செஞ்சிருக்கோம் இது செஞ்சிருக்கோம், இன்னும் வரி பணம் என்னென்ன மிச்சம் இருக்குது, என்னென்ன செய்யணும், நன்றி வணக்கம், ஓட்டு போடுன்னு சொல்ல மாட்டார். எதுக்குன்னு கேட்டால் நம்ம செஞ்சதை சொல்லியாச்சு, ஓட்டு போடுறது அவன் கடமை இல்லை. அடுத்த தேர்தலெல்லாம் கவலைப்படாதீங்க, எப்படி ஓட்டு 5000 ரூபா ஆயிரும். அதில் ஒரு லூஸ் பேண்ட்டை வந்து கேட்க, அண்ணாச்சி எனக்கு 10 ஓட்டு இருக்கு அண்ணாச்சி, 50,000 கிடைச்சா நான் ஒரு சின்ன வீடு வாங்கிக்கிடுவேன்னா. சின்ன வீடு வாங்க, அப்புறம் சின்ன வீடு வைப்பேன், உன் பொண்டாட்டிக்கு நான் போகிறேன். வந்து கேட்க, அவன் ஹெட் மாஸ்டரு பள்ளிக்கூடம் விளங்குமா, என் வீட்டில் 10 ஓட்டு இருக்கு, 5000 ரூபாவோட வாங்கி கொடுங்க. ஆசிரியர்கள்ட்டையும் கெஞ்சி கேட்க, ஆசிரியர்கள் யாராவது வந்து அவங்க காலில் விழுந்து கும்பிடுதையா, பிள்ளைகளுக்கு நல்லது சொல்லிக் கொடுங்க, பாடம் சொல்லிக் கொடுங்க, உங்களால் முடியாட்டா சொல்லிடுங்க பிள்ளைகள்கிட்ட, என்னால் முடியல வேறு நல்ல பள்ளிக்கூடத்தில் போய் படிச்சுக்கிறேன்னு. வாழ்க்கையை கெடுத்துறாங்க. இது நாங்கள் படிக்கும்போதெல்லாம் இவங்க படிக்கும்போதெல்லாம் கேளுங்க, ஆசிரியர்கள் வந்து அவ்வளோ அன்பாக சொல்லிக் கொடுப்பாங்க எங்களுக்கெல்லாம். கணக்கு தெரியலன்னா கூடவே வச்சு சொல்லிருப்பாங்க, உட்கார்றா சொல்லித்தரேன். எங்கள் ஃபாதர்லாம் அப்படித்தான். தஞ்சாவூர்லேருந்து கம்பத்து பள்ளிக்கூடத்தை அவ்வளோ பெரிய வெற்றிகரமாக ஆக்கியிருக்கார் பெஞ்சமின்.
ஒரு ஃபாதர், நான் திருக்கோயில்களுக்குள்ளே பேசினா கூட உள்ளே வந்து கேட்பாங்க, இந்த மத வேறுபாடு இல்லாமல் ஐயா பேசுகிறாங்க. ஐயா நான் பேசினா இந்த ஊர் அமைதியாக இருக்கணும், அதுக்கு பேசணும், சண்டை எடுத்துகிட்டு போக முடியுமா? பெண் பிள்ளைகளை பத்திரமா பார்த்து வளருங்க ஐயா. பிறகு விட்டுட்டு அங்கே போயிட்டு இங்கே போயிட்டுலாம் சொல்லாங்க. அதுவும் பொம்பளை தானே, அதுக்கும் உடல் இருக்குது, அதுக்கு என்ன ஒன்றுமே ஒரு பேருக்கும் தெரிய மாட்டேங்குது. பொம்பளைக்கும் உடல் இருக்குது, உணர்ச்சி இருக்குது, அவளும் சாப்பிட்றா வைக்கலாம் நம்மளை மாதிரி. ஏன் அடிமையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அவளை? எங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஆச்சரியப்படுவா, என்னையா சத்தமே போட மாட்டேங்க என்னன்னு. இல்லை நான் வெளியே சத்தம் நிறைய போட்டுறதுனால ஒன்றும் சத்தம் போட முடியாது, மைக்கா வச்சு சத்தம் போடுறதுனால ஒன்றும் சத்தம் பண்ணா அவ்வளோதான். அவளுக்கு தெரிஞ்ச நீங்கள், நான் முன்னாலே ஒரு தடவை அந்த கூட்டத்தில் சொல்லிக்கேன், இந்த சாக்ரட்டீஸு, இந்த அரிஸ்டாட்டிலு, இந்த லியோ டால்ஸ்டாயி, அவன் பூராமே பொண்டாட்டி நல்லா இல்லைன்னு சண்டை போட்டிருக்கான். நான் அப்பவுமே சொல்லிக்கேன், நீ அறிஞ, நான் ஒத்துக்கிறேன், ஆனால் அந்த காலத்தில் உனக்கு பொண்டாட்டி கட்டி எட்டி கட்டி கொடுத்துருப்பான், இவன் நல்லா பார்த்துக்க, இவனுக்கு சோறு போடு, இவன் துணிமணி ஏற்றுவ, இவனுக்கு முதுகு தேய்ச்சி குளிப்பாட்டு தான் சொல்லி கொடுத்துருவான். ஒன்னளவுக்கு அவன் சிந்திக்கணும்னு நினைச்சா நீ தானே முட்டாப்பையா, நீ எப்படி அறிஞ? நான் பெரிய அறிஞன்னா நான் என் பொண்டாட்டியை புரிஞ்சுக்கணும். அவள் படிப்பா, அவ அறிவா, அவள் இவ்வளோ தான் செய்ய முடியும். சாப்பாடு செஞ்சிருவா, மாத்திரை எடுத்துருவா, நல்லா பார்த்துக்கணும், தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்களான்னு கேட்பா, அவ்வளோதானே கேட்பா. இல்லை முதுகு கையட்டலைன்னா முதுகு துண்டை வச்சு, இந்த கிராமத்தில் எவ்வளோ நல்லா வாழ்கிறாங்க பற்றில ஏழைகள். சாயங்காலம் ரெண்டு பேருமா சேர்ந்து உழைச்சிட்டு வர ஆளுங்க. சாயங்காலம் வெண்ணி போட்டு வச்சு அவள் குளிச்சுட்டு அவனுக்கு ஊற்றி அவனுக்கு முதுகெல்லாம் இந்த இதில் தானே என்னத்தலாமோ பாத்ரூம் திரும்ப வச்சுருக்கான். எல்லா பாத்ரூம்களையும் வயசாக வயசாக உள்ளே நடக்கவே பயமாக இருக்கா, அவ்வளோ வலுவழுப்பால் அந்த தரையாக போட்டு வச்சிருக்கான். என்ன ஐயா பாத்ரூமில் போய் எத்தனை எம்பிகள் செத்துருக்கான் தெரியுமா டெல்லியில்? நம்ம அப்படியாவது நிறைய பாத்ரூமில் கட்ட வேண்டியதான் டெல்லியில், வேற என்ன பண்ண முடியும்? ரெண்டு விஷயம் ஐயா, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான வசதி வாய்ப்புகளை நம் நாடு குறைத்தால் ஒழிய இவன்லாம் திருந்த மாட்டான். டெல்லிக்கு 2 தடவை கூட்டத்துக்கு கலந்துக்கிட்டு வர ரயில் டிக்கெட்டு கேட்டீங்களா? அந்த எம்பி குவார்டர்ஸ் எல்லாம் வாடகை விட்டுறணும். காந்தி ஆசிரமம் மாதிரி ஜோரா ஒரு இடத்துல மொத்தமாக கட்டி ஒரு இடத்துல சமைச்சு எல்லாத்துக்கும் சாப்பாடு வரும்ன்றணும். கேட்டீங்களா? அங்கே இந்த பாட்டில் கீட்டில் வாடகை எதுவுமே வரக்கூடாது, போயெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிடுங்க. ஒரு நாய் இந்த நாயெல்லாம் எம்பி ஆக மாட்டான், நல்லவன்லாம் வந்துடுவான். அப்பந்தான் நம்ம எப்படி நிற்க முடியல போய். அந்த சானவாசன் ஒரு பையன் அருமையாக ஒரு கேள்வி கேட்டான். யோ, இந்த என் தொகுதி ஒரு தொகுதிக்கு சுவர் விளம்பரம் எழுதுறதுக்கே எனக்கு 1 லட்ச ரூபா வேண்டியிருக்கு, நான் எப்படியா 25,000 தான் செலவு செஞ்சேன்னு கணக்கு காட்ட முடியும்? உண்மையை கேட்டான் அந்த பையன். அதான் நான் எத்தனை கோடி காமராஜர் கை எனக்கு தெரிஞ்ச அவர் பணம் வச்சுக்கல. அதனால தான் பணக்காரங்க ஒரு பக்கத்தில் நிற்க பயப்படுவான். என்ன பண்ணாரு, ஏதாவது ஏழை வந்தான்னா ஏ நடார அவனுக்கு ஒரு 10,000 ரூபா விட்டுட்டு போயிடுவார், அவன் செத்தான். அதனால காமராஜ் கிட்ட இந்த வியாபாரம்லாம் வெளியே ஓடிடுவான். என்ன தின்னக்கூடிய அவனுக்கு 6 ரூபா கொடுக்க சொல்லுவார். அவருக்கு இல்லை, அவ அம்மாவுக்கு இல்லை, குடும்பத்துக்கு இல்லை. கல்யாணம் பண்ணாத காரணம் ஒரு பெண் வாழ்க்கை பாய்ச்சிருங்கார். ஒரு பெண்ணை ஒரு பையன் வந்து குறை சொன்னான், அவர் எம்எல்ஏ ஓங்கி அடிச்சுட்டார். என்னன்னு, அவளுக்கு ஒரு மகன் இருக்காண்டா 12 வயசுல, அந்த பையன் கேள்விப்பட்டா செத்து போக மாட்டானா முட்டா பையில, பொம்பளை வந்து குறை சொல்லி போல, உங்க அம்மா நல்லவான்னு உனக்கு நீ சொல்ற, உங்க அப்பாவை 4 பேர் ஊர்ல குறை சொன்னா அப்பா போ.
எமையா சொல்லுவான்? பொய்யா பேசி ஏமாத்திட்டானுல. தமிழ்நாட்டில் தான் ஏமாத்துறான்னு பார்த்தா அகில இந்திய அளவிலே ஏமாத்திட்டானுல. இப்போ பூரா பொய். என்னது பேசுறதும் புரிஞ்சு தொலை மாட்டுக்கு. இன்னைக்கு பிரதமர் மேடை இருந்து நேருஜிங்கார். ஒரு மாதத்துக்கு முன்னால் தான் நேத்தா அந்த தலைவர் சொல்றாரு நேரு தான் நாட்டை கெடுத்தாம்னு. இன்னைக்கு இவர் நேருஜிங்கார். 3000 முஸ்லீம்களை கொன்னுட்டு சிரிச்ச முகத்தோட வெளியே வந்தானுங்களையா. இப்போ அங்கேயே ஒரு உயர் ஜாதி பையனுக்கு உள்ளப்பட்டானால ஏற்று போறான் அந்த பட்டேல, ஹர்திக் பட்டேல், சின்ன வயசு பையன். இப்போ அவன் அந்த தேர்தலை பாக்கித்தானே செய்வான் அவன். இந்த கெஜ்ரிவால் ஒரு முட்டா பையன். அது வந்து யூனியன் டெரிட்டரி, அதில் அவ்வளோ பவர்லாம் கிடையாது. அதுக்கு அவன் கவர்னர் தான் அது பண்ணுவான், அரசாங்கம் தான் பண்ணும். அதே இப்போ அங்கேயும் நடக்க போகுது பாண்டிச்சேரியும். கிரண்பேடி நல்ல பொம்பளை பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து நாராயணசாமி க்ளோஸு. நாராயணசாமி அன்னைக்கு சொன்னேன், அவனை க்ளோஸ் பண்ணிடுவா, அதுக்கு தான் அவன் அனுப்பிச்சிருக்கான். இப்போ தமிழ்நாட்டுக்கும் ஒரு கவர்னர் தேவைன்னா தமிழ்நாட்டில் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அது லெஜிஸ்லேச்சர் அசம்பிளி, இது வேற யூனியன் டெரிட்டரி. அவனுக்கு அது கெஜ்ரிவாலுக்கு தெரியல. இப்போ அவன் அங்கே பஞ்சாபில் ஜெயிக்க போகிறான், சித்து அவன்கிட்ட வந்து சேர்ந்துட்டான். மாறுது பாருங்க எல்லாம். ஏதோ நாங்கள் ஆசையெல்லாம் போயிட்டோம். இதெல்லாம் கம்யூனிஸ்டுகள் பாருங்க, இன்னும் இவ்வளோ பிரச்சனைனாலும் அவங்க போராட்டத்தை தொடர்ந்து தானே செய்கிறாங்க. யோ, விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடினா ஸ்டேட் பேங்கில் வாங்கியிருக்கான், கனரா பேங்கில் வாங்கியிருக்கான், அதையும் நகையை வச்சு கொடுத்துட தள்ளுபடி பண்ண முடியானே. நல்லதுக்கு பாடுபடுங்க எல்லாரும். உங்கள் எல்லாருமே கேட்குறேன், உங்கள் பிள்ளைகள்கிட்ட முதல்ல அன்பாருங்க, உங்கள் மனைவி மக்கள்கிட்ட அன்பாருங்க. அந்த அன்பு பழகிட்டீங்கன்னு வைங்க, ஊர் மேலேயும் அன்பு வந்துடும். பக்கத்து வீட்டுக்கார மேலே அன்பாக இருக்கணும், ஒரு தெரு மேலேயே அன்பாக இருந்து பழகுங்க. இப்போ எதுக்கு நான் எங்கள் ஊரில் எல்லார்ட்டையும் பாருங்க, இந்த மணி எத்தனை வருஷம் எவ்வளோ நாளாச்சு அவன் பேசி, இன்னைக்கு சங்கடம் இன்னைக்கு பேசினா மகிழ்ச்சி ஆயிட்டு மணி வந்துட்டான், நம்மகிட்ட பேச இல்லையே பிள்ளை, என்ன தொந்தரவு பண்ண மாட்டேனா. என்ன கிருத்தி நீங்களா பேசினா தானே பேசுவேன். ஏன்னா சில பிள்ளைகள் பேசாமல் இருப்பான், அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்க விட்டுறணும். நாட்டை காப்பாற்றுங்க, நாங்கள்லாம் செத்து போயிடுவோம், எவ்வளோ நாள் இருப்போன்னே தெரியாது. கேட்டீங்களா? நீங்கள் தான் ஐயா, சாதாரண நாடு இல்லை அது. அமெரிக்க ஏகாதிபத்தியனுடைய 7வது கப்பற்படை பாக் ஜலசந்தியில் வந்து நின்ற 7வது கப்பற்படையை திருப்பி அடித்த தைரியமுள்ள நாடு இந்த நாடு. 7வது கப்பற்படை ஓடிச்சு, சோவியத் ரஷ்யா வாரேன்னா 4வது கப்பற்படை இந்திரா காந்தி போட்ட ஒப்பந்தத்தில். இல்லைன்னா இந்த வங்காளதேச யுத்தத்தில் நம்மளை அழிக்க வந்தானுங்க போனோம். கார்கில் வாரில் நம்ம வெற்றி பெற்றதுக்கு காரணமே மேஜர் ஜெனரல் சுக்தீப் சிங் சொல்கிறான், ராஜீவ்காந்தி வாங்கி வைத்த போபோர்ஸ் பீரங்கியால் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம்னு. ஆனால் இவன் பூரா மெழுகுவர்த்தி பிடிச்சிக்கிட்டு நிற்கான். பிராடா தானே நடக்கு. கொஞ்சம் கழிச்சா சுதந்திரமே நாங்கள் வாங்கி கொடுத்தோன்றோம் போல இருக்கு. மகாத்மா காந்திலாம் எங்கள் கட்சியில் தான் மெம்பராக இருந்தார், அவர் நாங்கள் தான் சஸ்பெண்ட் பண்ணோன்றோம். ஏமாந்துறாங்க ஐயா. இன்னும் தேர்தலெல்லாம் வரப்போகுது. பெண் குழந்தைகளுக்கு சொன்னப்பா, நீங்களும் பத்திரமா இருக்கணும்டா குட்டி, எல்லா பைட்டையும் பேசக்கூடாது, எல்லா பைட்டையும் பழகக்கூடாது. எல்லாம் பேசுவான் பழகுவான். ஆண்களுக்கு ஆபத்து இல்லைடா, உடல் ரீதியாக பெண்களை சிந்திக்க, பெண்களுக்கு சொல்லிக் கொடுங்க அதை. அவன் உடம்பு வேறடா, உன் உடம்பு வேற, ஏதாவது பிரச்சனை மாட்டினா உனக்கு தான் கேவலமும் கெட்ட பேர் வரும், அவனுக்கு வராது. அதனால தானே அந்த காலத்தை அது பெரிய விஷயமா பாதுகாத்து பாதுகாத்து வச்சான். அப்படி இருந்தும் கூட அவ்வளோ பெரிய ஞானிகள் அறிஞர்கள் இருந்த சபையில தானே திரௌபதியை துகில் உறிஞ்சானுங்க. பீஷ்மரு துரோணரு அங்கே இருந்தவன் எவனாவது முட்டா பயலா? மிகப்பெரிய அறிஞர்கள் உட்கார்ந்துட்டு தான் திரௌபதியை இந்த நாட்டில் தான் நடந்தது. பெண்களும் எச்சரிக்கை, சின்ன இளம் குழந்தைகளுக்கு சொன்னோமா, காதல்னா ஒரு புண்ணாக்கும் கிடையாது, பொய் அது. அப்பா அம்மா பார்க்குற பையனை பார்த்துட்டு வாழுங்க. அப்படி தான் நாங்கள்லாம் வாழ்ந்தால் நாங்கள்லாம் நல்லா தான் இருக்கோம். இருக்குது சினிமாவில் நல்லா இருக்குமா, அது வாழ்க்கையில் சரியாக இருக்காது. சினிமாவில் நல்லா தான் இருக்குது. என்னம்மா ஓடுதானோ, என்னம்மா காதலிக்கானுவோ, அதுக்கு 20 கோடி ரூபா வாங்கியிருக்கானாமே. நமக்கு அந்த வசதியெல்லாம் கிடையாது. பொம்பளை பிள்ளைகிட்டையும் சொல்லுமா, நீங்கள் பத்திரமா இருக்கணும். இதெல்லாம் ஒரு தகப்பனா நான் சொல்கிறேன்.